இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பிரதமர் நரேந்திர மோடி நாளை பத்து புதிய வந்தே பாரத் ரயில்களை துவக்கி வைக்கிறார். இதில் சென்னை டு மைசூரு இடையிலான வந்தே பாரத்தும் ஒன்று. இவ்விரு நகரங்கள் இடையே ஏற்கனவே ஒரு வந்தே பாரத் ரயில் இயக்கப்படும் நிலையில் தற்போது மேலும் ஒரு வந்தே பாரத் இயக்கப்படவிருப்பது தமிழகத்திற்கு போனஸாக அமைந்துள்ளது. இந்த புதிய பத்து வந்தே பாரத்துடன் சேர்த்து நம் நாட்டில் இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கை ஐம்பத்து ஒன்றாக உயர்கிறது. Lucknow to Dehradun, Patna to Lucknow, New Jalpaiguri to Patna, Puri to Visakhapatnam, Kalaburagi to Bengaluru, Ranchi to Varanasi, Khajuraho to Delhi ஆகிய ஏழு புதிய வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில் துவக்கி வைக்கப்படுகிறது. Ahmedabad to Mumbai, Secunderabad to Visakhapatnam, Mysuru to Chennai வழித்தடங்களில் இரண்டாவது வந்தே பாரத் ரயிலை மோடி துவக்கி வைக்கிறார். அகமதாபாத் டு ஜாம்நகர் இடையிலான வந்தே பாரத் ரயில் துவாரகா வரை நீட்டிக்கப்படுகிறது. அஜ்மீர் டு டெல்லி இடையிலான ரயில் சண்டிகர் வரையிலும், கோரக்பூர் டு லக்னோ இடையிலான ரயில் பிரயாக்ராஜ் வரையிலும், திருவனந்தபுரம் டு காசர்கோடு இடையிலான ரயில் மங்களூரு வரையும் நீட்டிக்கப்படுகிறது. புதிய வந்தே பாரத் ரயில்களின் வருகை, புறப்பாடு குறித்த முழு விவரங்கள் நாளை வெளியிடப்படும். வந்தே பாரத் தவிர அன்சோல் டு ஹடியாவுக்கும் திருப்பதி டு கொல்லத்துக்கும் புதிய பயணியர் ரயில் சேவையையும் நாளை பிரதமர் மோடி துவக்கி வைக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறிய, பெரிய ரயில்வே திட்டங்களையும் அவர் துவக்கி வைக்கிறார்.